முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு முருகனின் ஆறுபடை வீடுகள். தமிழர்களின் இதயங்களில் ஒரு சிறப்பிடம் பெற்றுள்ள கடவுளாக முருகன் விளங்குகிறார். இவர் வீரம், அறிவு, அழகு போன்ற பல்வேறு குணங்களை உள்ளடக்கியவர். முருகர் வழிபாட்டில் முக்கிய அம்சமாக ஆறுபடை வீடுகள் திகழ்கின்றன. இவை முருகனின் ஆறு புனித ஸ்தலங்களை குறிக்கின்றன. இந்த ஸ்தலங்கள் முருகனை வெவ்வேறு வடிவங்களில் வெளிப்படுத்துகின்றன. மேலும் ஒவ்வொரு ஸ்தலமும் தனித்துவமானது மற்றும் புராண கதைகளுடன் தொடர்புடையது. ஆறுபடை வீடுகளை விரிவாக நாம் பார்ப்போம். முருகனின் ஆறுபடை வீடுகள். முதல் படை வீடு திருப்பரங்குன்றம். மதுரைக்கு அருகில் அமைந்துள்ள திருப்பரங்குன்றம் முருகனின் முதல் படை வீடாகும். முருகன் தனது அம்மையார் பார்வதியும் தந்தையார் சிவபெருமானையும் வணங்கிய ஸ்தலம் இதுவாகும். இங்குதான் சிவபெருமான் தன் சக்தியை முருகனுக்கு அளித்தார். இங்கு முருகன் தெய்வானையுடன் திருமணம் செய்ததாக கூறப்படுகிறது. இதனால் திருப்பரங்குன்றம் திருமணம் வரங்களுக்கு பிரபலமானது. இரண்டாம் படை வீடு திருச்செந்தூர். தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ள திருச்செந்தூர் முருகனின் இரண்டாம் படை வீடாகும். இங்கு முருகன் சூரபத்மனை வதம் செய்ததாக நம்பப்படுகிறது. திருச்செந்தூரில் சூரசம்ஹார விழா மிகவும் பிரபலமானது. திருச்செந்தூர் கோயில் வளாகம் பெரும்பாலும் பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்டது. மூன்றாம் படை வீடு பழனி. பழனி முருகனின் ஆறுபடை வீடுகளில் மூன்றாம் படை மற்றும் பிரசித்தி பெற்ற புனித ஸ்தலமாகும். இது தமிழ்நாட்டின் திண்டுக்கல் மாவட்டத்தில் பழனிமலை உச்சியில் அமைந்துள்ளது. பழனி தலத்தில் முருகன் தண்டாயுதபாணி எனும் ஒரு சன்னியாசியாக காட்சியளிக்கிறார். பழனி ஸ்தலத்தின் முக்கிய சிறப்பு அம்சம் 697 படிகளை கொண்ட நடைபாதை ஆகும். இது பக்தர்களுக்கு இறைவனின் கருணையையும் அருளையும் உணர தூண்டுகிறது. பக்தர்கள் தங்களின் சிரமங்கள் மற்றும் துன்பங்களை அகற்றும் என நம்புகின்றனர். திருப்பணி விழா, தைப்பூசம் மற்றும் கந்தசஷ்டி போன்ற முக்கிய திருவிழாக்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு கூடுகின்றனர். நான்காம் படை வீடு சுவாமிமலை. சுவாமிமலை முருகனின் ஆறுபடை வீடுகளில் நான்காம் புனித ஸ்தலமாகும். இது தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணம் அருகிலுள்ள ஒரு பிரசித்திகரமான ஆலயமாகும். சுவாமிமலை என்பது மலை மீது உள்ள கடவுள் என்று பொருள்படும். இந்த ஸ்தலம் மிகவும் முக்கியமானது. இதுவே முருகன் தனது தந்தையான சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தின் அர்த்தத்தை கற்றுத்தந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இங்கு முருகன் சுவாமிநாதர் என்று அழைக்கப்பட்டார். சுவாமிமலை ஆலயம் தனது 6 அடுக்குகளை கொண்டுள்ள பார்வையாளர்களை கவர்கின்றது. ஒவ்வொரு ஆண்டும் திருப்பணி விழா மற்றும் சுப்பிரமணிய சஷ்டி திருவிழா போன்ற பல முக்கிய நிகழ்வுகளின் போது இந்த ஸ்தலத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து சேர்கின்றார்கள். ஐந்தாம் படைவீடு திருத்தணி. திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள திருத்தணி முருகனின் ஐந்தாம் படை வீடாகும். இங்கு முருகன் வேடன் குலத்தில் பிறந்த வள்ளியை மணந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. தன்னை சூழ்ந்த பக்தர்களுக்கு முருகன் நல்வாழ்வு, மன அமைதி வழங்கும் ஸ்தலமாக இது விளங்குகிறது. ஆறாவது படைவீடு பழமுதிர்ச்சோலை. பழமுதிர்ச்சோலை முருகனின் ஆறுபடை வீடுகளில் ஆறாவது புனித ஸ்தலமாகும். இது தமிழ்நாட்டின் மதுரை நகரின் வடமேற்கில் உள்ள அழகிய மலைவாழ்வு பகுதியான அழகர் மலைக்கு அருகில் அமைந்து உள்ளது. முருகன் இங்கு வேலவன் என்ற பெயரில் தனது இரண்டு தெய்வீக துணைவியான வள்ளி மற்றும் தெய்வானையுடன் அருள் பாலிக்கிறார். பக்தர்களுக்கு முருகப்பெருமானின் அருளை பெற பழமுதிர்ச்சோலை அர்த்தமுள்ள ஸ்தலம். முடிவுரை: முருகனின் அறுபடை வீடுகள் ஒவ்வொன்றும் தனித்துவமான சிறப்புகளை கொண்டுள்ளன. இந்த ஆறு ஸ்தலங்களுக்கும் சென்று வழிபடுவது மிகவும் புண்ணியஸ்தலமாக கருதப்படுகிறது. முருகனின் ஆறுபடை வீடுகள் தமிழர்களின் கலாச்சாரத்திலும் ஆன்மீகத்திலும் வரலாற்றிலும் முக்கியமானவை. இவை முருகனின் அருளையும் ஆற்றலையும் சித்தரிக்கும் முக்கிய ஸ்தலங்கள். இவற்றின் தரிசனம் செய்வதால் மனநிறைவு, ஆன்மீக சிறப்பு மற்றும் சக்தி கிடைக்கும் என தங்கள் மக்கள் நம்புகிறார்கள். முருகனின் அருளை பெற விரும்புபவர்கள் இந்த ஆறு படை வீடுகளுக்கும் சென்று வழிபடலாம் என்று சொல்லிக்கொண்டு பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.